வணக்கம். jothidam.net வழங்கும் சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2017. சுபஸ்ரீ துன்முகி வருடம் தை மாதம் 26/1/2017 தமிழுக்கு 13ஆம் திகதி வியாழக்கிழமை இரவு 7:29 மணியளவில் சனி பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்குள் பிரவேசிக்கிறார். இங்கு அவர் 24/1/2020 வரை 3 ஆண்டுகள் சஞ்சாரம் செய்வார். மிருகசீரிசம் 3ஆம் 4ஆம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1ஆம் 2ஆம் 3ஆம் பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களே, வானமண்டலத்தில் மூன்றாவது ராசியாக வலம் வரும் மிதுன ராசியில் பிறந்த உங்கள் ராசிநாதன் புதன் ஆவார். இவர் புத்திக்கும் வித்தைக்கும் ஞானத்துக்கும் அதிபதியாவார். காக்கும் கடவுளான திருமால் புதனுக்குரிய தெய்வமாவார். எனவே திருமால் உலகத்தை காப்பது போல நீங்களும் பலரை காப்பாற்றும் பொறுப்பு உடையவர்களாவீர்கள். பலருடைய சவால்களையும் பேச்சுக்களையும் சிந்தனைகளையும் மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். எதையும் மனதால் கணக்கு போடும் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது சற்று சுமாராகவே இருந்து வரும். இதுவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதும், இனி அவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கண்டகச்சனியாக இருந்து பலன் தருவார். 6ஆம் இடத்தில் இருந்தாலும் அலைச்சல், வேதனை, நோய்வாய்ப்படுதல், கடன் இவையெல்லாம் இல்லாமல் இல்லை. அதே சமயம் 7ஆம் இடம் என்பது கண்டச்சனி என்றாலும் அதனுடைய கடுமை வருங்காலங்களில் சற்று குறைந்து காணப்படும். எதையும் சிந்தித்து செயற்படும் உங்கள் எண்ணம்தான் உங்கள் வாழ்க்கையின் முதல் என்று சொன்னால் அது மிகையாகாது. சனியானவர் உங்கள் ராசிக்கு 8ஆம் மற்றும் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியாகி 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சற்று சுமாரான பலன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் அவர் குரு வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் அடிக்கடி ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்புகள் அமையும். சிற்சில தடைகள் ஏற்பட்டாலும் தெய்வ அனுகூலம் கிட்டும். வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்வதிலிருந்த தடைகள் விலகி வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் கூடி வரும். உங்கள் ராசிக்கு சனி 8ஆம் அதிபதி என்றாலும் அவரை 7ஆம் அதிபதியாக இருந்து அவர் 7இல் பலம் பெற்று உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் சில சமயம் வந்து சேரும். ஏனென்றால் 8ஆம் இடம் என்பது கஷ்டத்தை பற்றி சொன்னாலும் அதிர்ஷ்டத்துக்கு 9ஆம் இடமாகும். இரண்டுக்கும் அவரே அதிபதியாக உங்கள் ராசியை பார்ப்பதால் இக்காலங்களில் தெய்வ அனுகூலம் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். நீங்கள் யாரென்று உலகுக்கும் மற்றவர்களுக்கும் தெரிய வரும். பேச்சில் சாமர்த்தியம் கூடும். பணப்புழக்கம் தாராளமாக இருந்து வரும். கொடுத்த பணம் திரும்ப கைக்கு வந்து சேரும். அந்த பணங்கள் பொருட்கள் தவணை முறையில் வந்து சேரும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பம் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியாக வாழ வழி ஏற்படும். குடும்பத்தில் புதிய வரவுகள் வந்து சேரும். நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிய நேரிடும்.
தன்னம்பிக்கையும் ஊக்கமும் அதிகரிக்கும். எப்பொழுது எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அதை தீர்க்க இறைவன் ஒருவரை உங்களுக்கு அனுப்பி வைப்பார். தாயாரால் எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படும். தாயாரின் அன்பும் ஆசியும் கிட்டும். இதுவரை குடும்பத்தில் நடைபெறாமல் தள்ளிப்போன சுபகாரியங்கள் இனிதே நடந்தேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். காதல் விடயங்களில் மன ஈடுபாடு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு காதல் கனிந்து திருமணத்தில் முடியும். அடிக்கடி விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் வந்து சேரும். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அமையும். ஆனால் வேலையில் திருப்தியற்ற நிலைமையே அமையும். எனவே கிடைக்கும் வேலையை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அவசரப்பட்டு பார்க்கும் வேலையை விட்டுவிட வேண்டாம். தேவையில்லாமல் கடன் வாங்குதல் கூடாது. கடன்களை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். வேலையாள்களால் நன்மையும் அதே சமயம் அவர்களால் ஒரு சிலருக்கு தேவையற்ற பிரச்சனையும் வந்து சேரும். நேரத்துக்கு உணவு உண்ண வேண்டும். தேவையற்ற பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. விரதங்களை தவிர்ப்பது நன்று. தள்ளிப்போன திருமண சுபகாரியங்கள், குறிப்பாக காதல் திருமணங்கள் நடக்க வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். வழக்குகள் இழுபறியாகவே இருந்தாலும் இறுதியில் வெற்றி கிட்ட வாய்ப்புகள் அதிகம். தந்தையாரின் உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை. சுயதொழில், கூட்டுத் தொழில் ஓரளவு சாதகமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதில் அதிக எச்சரிக்கை தேவை. ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம் அமையும். வேலையில் உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிட்டும். வேலையில் அதிக கவனம் தேவை. பெண்களுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்வது காதல் வயப்பட ஒரு சிலரை செய்யும். காதல் கனிந்து திருமணத்தில் முடிய கடுமையாக போராட வேண்டி வரும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்து வருவீர்கள். நிறைய படிக்க, எழுத, புதிய விடயங்களை கற்க அதிக நேரம் ஒதுக்க சந்தர்ப்பம் அமையும். விரும்பியதை கற்க சந்தர்ப்பம் கூடி வரும். கணவன் மனைவி உறவு சற்று சுமாராக இருந்து வரும். இதுவரை நடைபெறாமல் தள்ளிப்போன திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் அமைய வாய்ப்பு அமையும். குழந்தைகளின் அன்பும் ஆதரவும் கிட்டும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை அமையும். அடிக்கடி பயணங்கள் அமையும். பயணத்தினால் நன்மையும் தீமையும் கலந்தே காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துதல் வேண்டும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அமையும். வேலையில் திருப்தியற்ற தன்மையே அமையும். எனினும் சக ஊழியர்களினால் தேவையற்ற பிரச்சனைகளும் மன வருத்தங்களும் வந்து சேரலாம். எல்லோரிடமும் எச்சரிக்கையாக பழகுதல் வேண்டும். உயரதிகாரிகள் விடயத்தில் அதிக எச்சரிக்கை தேவை. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தல் நலம். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தல் நலம் பயக்கும். மனதை எப்பொழுதும் ஆன்மீக விடயங்களில் செலுத்துவது நன்மை பயக்கும். சளி தொல்லைகள் இல்லாமல் உடம்பை பாதுகாத்தல் வேண்டும். உடலில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனே நல்ல மருத்துவரை அணுகவும்.